எமர்ஜென்சின்னு தான் போகிறோம், உடம்பு முடியல, நம்ம வெளியில் உட்காந்து அவுட் பேஷண்ட்டாகவே பார்ப்போம் இல்லையா? என்ன கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமாக படுக்க வச்சுருக்காங்க பெட்டில். என்னன்னு கூட வந்து
சாதம் நல்லா உதிரி உதிரியாக இவ்வளோ நீட்ட நீளமாக இருக்குது. லூஸ் அரிசி தான் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மணி 12க்கு மேலே ஆகுது, எவ்வளோன்னு தெரியல. இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி ரைஸ் லூஸ் அரிசி தான், ஒரு முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். அது வந்து தேங்காய் பால் ரசம் அதை மட்டும் செய்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தேங்காய் பால் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஒரு கால் முடி எடுத்து பால் எடுத்துக்கலாம். அதுக்கு வெங்காயம் ஒரு 2 1.5 பச்சை மிளகா, 2 குட்டி தக்காளி, கொத்தமல்லி, புதினா இல்லை, கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து கொத்தமல்லி எல்லாம் தட்டி இது பண்ணி வச்சுருக்கேன். அதில் இது வந்து கீரை வீட்டிலேருந்து எடுத்த கீரை தான், கலவங்கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் பூண்டு தட்டியிருக்கேன், வெங்காயம் மட்டும் கட் பண்ணோம். இது வந்து கீரை பொரியல் தாளிச்சிட்டேன். வெங்காயமும் ஒரு பாதி காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டேன். அது வேகட்டும். இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா நல்லாவே வெந்துடுச்சு, பார்த்தா தெரியுது. தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சிகப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, சிகப்பு வசலை கீரை. அதுக்கு பொதுவாக கடையை தான் கடைவாங்க. நான் இன்றைக்கி பொரியல் பண்ணிட்டேன். அது கூட காணாங்கீரெல்லாம் இருந்தது. சும்மா ஒரு ஸ்பூன் தேங்காய் திருவல் போட்டுட்டு கருப்பு உளுந்து பொடி, இட்லி மிளகாய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு ஒரு அரை மிளகா தாளித்து விட்டேன். காஞ்ச மிளகாயை போதும், லேசாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கீழே எண்ணெயில் ஊற்றி வைக்கலாம். இஞ்சி கொஞ்சம் தட்டி வச்சுருப்பேன், அது சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அதுலேயே இந்த மசாலா பவுடர்லாம் சேர்த்துட்டு ஈஸி இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறது ரொம்ப சுலபம். சாம்பார், ரசம், தயிர், வெரைட்டி ரைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் செய்திடலாம். காரம்லாம் கொஞ்சம் மைல்டாகவே இருக்கும். நான் ஒரு ஒரு முறை ஒரு ஒரு மாதிரி செய்திருப்பேன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இது ஒரு முறை, இது ஒரு மாதிரி, போன முறை ஒரு வேறு மாதிரி செய்திருப்பேன். இப்போ எல்லாத்தையும் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காரம்லாம் சேர்க்கல, எனக்கு உடம்பு சரியில்லை நேற்று ஃபுல் டேவும். காரம் சாப்பிடக்கூடாது, பட் உருளைக்கிழங்குலாம் அதிகம் எடுக்கவும் மாட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சி தான் போட்டுருக்கேன். இது நல்லா வதங்கிடுச்சு இல்லை. இப்போ இந்த பவுடரை வந்து இதுக்குள்ளே கொட்டிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி லேசாக ஒரு ஸ்பூன். இந்த மசாலா தீயக்கூடாதுன்னு தண்ணி ஊற்றிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா கருகிடும் ஒரு மாதிரி. இதை கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம்.
இவ்வளோ நேரம் படுத்து தான் இருந்தேன், ஒன்றும் முடியலை, எழுந்து வேலை செய்ய முடியல என்னால். ரொம்ப ஒரு டயர்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட் மந்த்து கூட சொல்லியிருப்பேன், அதே ப்ராப்ளம் தான் எனக்கு. டீஹைட்ரேஷன் மாதிரி ஆகிருக்கு. அப்புறம் வந்து ஒரு மாதிரி டைரியா மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே மாதம் மாதம் இப்படி தான் இப்போல்லாம் வந்துட்டுருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல. அது நேற்று ஒரு விஷயம் நடந்தது, நான் சொல்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சா, இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து விட்ருவோம். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் தான் அதில் காரமெல்லாம் உரைக்கும், பெருசாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முதலே வேக வச்சுட்டிங்கன்னா உரிக்கவும் ஈஸி, கட் பண்ண தேவையில்லை, அழகாக வெந்து வந்துடும். அப்படியே பெரட்டிட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். கொஞ்சம் நேரம் சவக்க வச்சா போகிறோம், எடுத்துடலாம். அது அப்படியே இருக்கட்டும். ரொம்ப முடியாமல் போய் கேஸ் ப்ராப்ளம் ஆகி ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய் எமர்ஜென்சிக்குள்ளே போய் பெட்டில் கூட படுக்க விட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் இல்லை, யாருமே இல்லை. பக்கத்தில் இருக்க 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் தான் அது. அதுக்குள்ளே ஒரு கேஸ் வந்துருச்சு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு அதை பார்க்க போயிட்டாங்க. என்ன கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமாக படுக்க வச்சுருக்காங்க பெட்டில். என்னன்னு கூட வந்து கேட்கல. வெறும் பிபி அது இது எடுத்துட்டு செக் பண்ணிட்டு படுக்க வச்சாங்க. பட் என்ன ப்ராப்ளம் என்ன ட்ரீட்மெண்ட்டு ஒன்றுமே பண்ணல. எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் எந்திரிச்சு வந்துட்டேன் நேராக வீட்டுக்கு. பையன் கூட பையன் திட்டினா இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டாம் எனக்கு அப்படி கவனிக்காத ஒரு எமர்ஜென்சிக்கு போகிறோன்னா எமர்ஜென்சின்னு தான் போகிறோம். உடம்பு முடியல, நம்ம வெளியில் உட்காந்து அவுட் பேஷண்ட்டாகவே பார்ப்போம் இல்லையா? அதை புரிஞ்சிக்காம டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, 1-2 பேர் இருக்காங்க, அவ்வளோதான். அவங்க வந்து 2 பேஷண்ட்டை பார்க்க போயிட்டாங்க. அப்போ இங்கே இருக்கவங்க என்ன கதி இன்னொருத்தர். நானும் திட்டினாலும் பரவாயில்ல, எந்திரிச்சு வந்துட்டு வீட்லேயே எப்படி சரி பண்ணிட்டேன். பட் இப்போ உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. அந்த ORS powder ஒன்று அது வாங்கிட்டு அந்த ஜூஸ் கொடுத்தான், அதை தான் 2 குடிச்சிட்டு காலையில் வந்து உட்காந்து இப்போ வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். இதுலேயே கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனில் அரிசி மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் சும்மா அந்த போட்டு கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வரும்னு போடுறேன். வேண்டாம் நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்மரில் போட்டு போட்டு பெரட்டி எடுத்துட்டிங்களா ரெடி ஆகிடும் உருளைக்கிழங்கு. இந்த பக்கம் வந்து குக்கரை வச்சுட்டேன். தேங்காய் பால் சாதம் தாளிக்க. என்ன வயிறு சரியில்லை அது இல்லைன்னு தேங்காய் பால் சாதம் செய்கிறாங்கன்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. பட் என் பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு வேண்டாம் தான் சொல்லுவான். இருந்தாலும் எனக்கும் ஏதாவது செய்யணும்னா நேற்று ஃபுல்லாக வெறும் தயிர் சோறும் தண்ணி சாதமே சாப்பிட்டு உடம்புல தெம்பு இல்லை எனக்கு சுத்தமாகவே, எதுவுமே இல்லாமல் எழுந்து நிற்க முடியல. அதனால சரி கொஞ்சம் இது லைட்டாக தேங்காய் பால் சாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு அந்த குக்கரை போட்டிருக்கேன். கொஞ்சம் தான் சாப்பிடுவேன் ஒரு வேளைக்கு தான். இப்போ இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு குழிக்கரண்டியில் ஒரு அரை குழிக்கரண்டி போதும். ஏன்னா 3/4 டம்ளர் அரிசி தான் போட்டிருக்கோம், அதிகமாக வேண்டாம் எண்ணெய். ஒரு நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டீஸ்பூன் வந்து நெய் போட்டுருக்கேன். இது எண்ணெயிலே 2 இலை, ரெண்டே ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கம். நான் எதுவும் அதிகமாக போடல. சோம்பு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மராட்டி மொக்கு போட்டுக்கலாம். நான் வேறு எதுவும் கரம் மசாலா பவுடர்லாம் எனக்கு சேர்க்கலை. வெறுமே தாளிப்பு மட்டும் கொடுத்து இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், அது கூடவே இஞ்சும் பூண்டை தட்டி வச்சு ஒரே ஒரு வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து போட்டேன். புதினா என்கிட்ட இல்லை, காஞ்சி தான் இருக்குது, வேணும்னா அப்புறம் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன தக்காளியில் 2 இதெல்லாம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு மொத்தமாகவே நான் உப்பை சேர்த்துடுறேன். முக்கால் தகுந்த மாதிரி. இந்த ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். குட்டி ஸ்பூன் அது. இப்போ வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 3/4 டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி, அதாவது தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அது கூட பத்தாததுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். 1 டம்ளர் தேங்காய் பால், 1/2 டம்ளர் தண்ணி. எலுமிச்சை பழம் வேணால் கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். உப்பு செக் பண்ணிங்கன்னு ரைஸை போட்டுடலாம். இங்கே வந்து அதுக்குள்ளே நம்மளோட உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நிறைய கருவேப்பிலை போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டை தட்டி போட்டிருக்கேன். வெறும் அவ்வளோதான், வேறு எதுவும் நான் சேர்க்கல. வெங்காயம் தக்காளி எல்லாம், தக்காளி விலை அதிகமாக விற்கிது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம்லாம் அதிகமாக விற்கும், நல்லாவே இருக்கும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது, அரிசி சேர்த்துடலாம். முதல்ல ஊற வச்சுட்டு தான் எல்லா வேலையும் பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்குள்ளே அது ஊற டைம் சரியாக இருக்குது. லூஸ் அரிசி தான் போட்டுடலாம். இதுலேயே ஒரு 1/4 பழம் எலுமிச்சை சேர்த்துக்கலாம். வேணா நீங்கள் வந்து கேஷ்யூவும் திராட்சையும் வறுத்து போட்டுக்கோங்க. நான் முடிஞ்சால் கடைசியில் போகிற இல்லை விட்டுடுவேன். அவ்வளோதான். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விசிலும் சிம்மரில் ஒரு 3 நிமிஷம் வைக்கலாம். இப்போ மூடிடலாம். இங்கே வந்து ஒரு 2 முட்டை வந்து பாயில் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன் பசங்களுக்காக. இங்கே உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பொட்டேட்டோ ஃப்ரையும் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் குக்கரை. 2 விசில் வந்து ஆஃப் பண்ணியிருந்தேன். ஸ்டீமெல்லாம் இறங்கிடுச்சு. இந்த தேங்காய் பால் சாதம் எவ்வளோண்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னும் கூட போட்டுக்கலாம், சாப்பிட முடியாது வேண்டாம்னா விட்டுட்டேன். இது அப்படியே நம்ம வந்து ஹாட்கேஸில் மாற்றிடலாம். இங்கே முந்திரியும் திராட்சையும் கொஞ்சம் வறுத்து வச்சுட்டேன். இப்போ சாதத்தை ஹாட்கேஸில் போட்டுடலாம், அப்போ தான் சூடாக இருக்கும். அப்படியே இது மேலே கொஞ்சமாக முந்திரி திராட்சை போட்டு வச்சுக்குவோம். என் பையன்தான் சாப்பிடுவான். மேலே வந்து எக்கு. நம்மளுடைய தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம சமையல் என்ன பார்த்தோன்னா, நான் வந்து வால் கிளாக்கு ஒர்க் ஆகல, அதனால டைம் காட்டல. 1 ஹவர் தான் ஆயிருக்கும். தேங்காய் பால் ரைஸ், ஒரு எக்கு, 2 எக்கு பாயில் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து வீட்டிலேருந்து எடுத்து கீரை வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. இதே வச்சு சாப்பிட வேண்டியது தான். மணி 2 ஆக போகுது. நான் வந்து டின்னர் பாக்ஸுக்கு வந்து எடுத்து வச்சிடுறேன். கேட்கவே இல்லை என் பையனை, என்னன்னு தெரியல, போகிறானா ஆஃபீஸ்க்குன்னும் ஃபோன் பண்ணால் எடுக்கலை. சரி கொஞ்சமாக அப்படியே கட்டி வச்சுருவோம், என்ன செய்வோம் பார்க்கலாம். இல்லைன்னா கஷ்டம்தான். சாதத்தை எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவன் ஒன்றுமே நானும் கேட்டுக்கல, அவனும் சொல்லலை. சரி நல்லா இருந்தால் செஞ்சு கொடுப்போம், உடம்பு சரியானா கொஞ்சம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படின்னு பிளானில் தான் இருந்தேன்.
இப்போ டின்னர் பாக்ஸுக்கு எடுத்து வச்சாச்சு. இதே அதிகம்தான் அவன் சாப்பிட்றது. பெரிய பாக்ஸில் போட்டேன். ஒரு முட்டை ஒன்று இருக்குது, எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். அதை மூடி கொஞ்சம் ஆற வச்சு வச்சுட்டேன். இப்போ எனக்கு பசி, கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கலாம். என் பிளேட்டு தான். இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சாதமும் கீரை பொரியலையும் வச்சுட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் தான் வச்சுட்டு வந்திருக்கேன். சாப்பிட பயமாக தான் இருக்குது. கீரையை தான் எடுத்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். அதிகமாக கொஞ்சம் பசிக்குதுன்னு சாப்பிடவும் பயமாக இருக்குது. கீரை நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ரைஸு பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் அதுவுமே நல்லா தான் இருக்குது. மைல்டான காரம் ஒன்றுமே இல்லை, சப்புன்னு தான் இருக்குது. ரொம்ப நம்ம கரம் மசாலா அதெல்லாம் வாசனைலாம் சேர்க்காதனால ரொம்ப மைல்டாக நல்லாவே இருக்குது. என் தொட்டுக்க தான் இன்றைக்கி இந்த பொட்டேட்டோ ஃப்ரையை வச்சுட்டேன். ஏன்னா போதும், இன்னும் எவ்வளோ எண்ணத்தை வச்சு சாப்பிட்றது, மீதி தான் மீதமாகும். உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ அதுவுமே நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிக்க வேண்டியது தான். முடிச்சுட்டு அப்புறம் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஏதோ டக்குன்னு ஓடி வந்து செய்துட்டேன். சாதம் பாருங்கள், லூஸ் அரிசி தான் பாசுமதி வாங்கினது. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், லென்த்தியாக ரைஸு நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் ஊற வச்சு பண்ணியிருந்தால் இன்னுமே சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு முடிப்போம். இந்த விலாக் பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க.